மத்தியானம் ஆயிடுச்சு. எல்லார் முகத்தையும் பார்க்கும்போதே தெரியுது. ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்தோமா, வீட்டுல குடும்பத்தோட நல்லா சமைச்சு சாப்பிட்டோமா, சினிமாவுக்கு போனோமா, கிரிக்கெட் விளையாண்டோமா, நண்பர்களோட ஊர் சுத்தனமா, இதையெல்லாம் செய்ய வேண்டிய வயசுல கொடிய புடிச்சு மக்களுடைய அடிப்படை உரிமையை காப்பாற்றுவோம்னு இன்னைக்கு தரையில இறங்கி இருக்கோம்னா, இந்த ஒரு இளைஞர் படையை வழி நடத்தும் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த ஜல்லிக்கட்டு புரட்சியில் உதயமான தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு கொடுத்த தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட தலைமைக்கும் மாநில தலைமைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு உரையை ஆரம்பிக்கிறேன். என்னடா இவ்வளவு பேசிட்டு இப்பதான் ஆரம்பிக்கிறியா அப்படின்றீங்களா? ரொம்ப எடுத்துக்கல, சிம்பிளா முடிச்சிருவோம். தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சி அமைக்க வாய்ப்பே கிடையாது. கொஞ்சம் வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பை தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அண்ணன் முடிச்சு விட்டாப்ல. திமுக அடுத்து ஆட்சி அமைச்சிடலான்ற ஒரு கனவுல இருந்தாங்க. அந்த கனவுலையும் கட்சி ஆரம்பிச்சு முடிச்சு விட்டாப்ல. இப்போ இந்த எஸ்ஐஆர்னு ஒண்ணு கொண்டு வந்து நம்மளால எப்படி இந்த மக்களை ஏமாத்தி வாக்குகளை திருட முடியும்னு பாஜக ஒரு திட்டம் போட்டு எஸ்ஐஆர்னு கொண்டு வந்தா, ஒரு பக்கம் நாங்க எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அதே அரசு அதிகாரிகளை அனுப்பி நீங்க வேலை செய்யுங்க வேலை செய்யுங்கன்னு அனுப்புது. அதிகாரிகளை மட்டுமா அனுப்புது, கூடவே கட்சி பூத் லெவல் ஏஜென்சி அனுப்புது. என்ன பண்றாங்க? வீடு வீடா போறாங்க. எல்லாருக்கும் ஃபார்ம் கொடுக்குறன்ற பேர்ல பாதி பேருக்கு ஃபார்மை கொடுக்கறது, பாதி பேருக்கு ஃபார்மை பாக்கெட்ல வச்சு கொண்டு வந்துடுறது. யார் அந்த பாதி பேரு? இன்னைக்கு தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகத்தின் பின்னாடி தான் இருக்கின்றது. அப்பட்டமா எல்லாருக்கும் தெரியும். முதல் தலைமுறை வாக்காளர்கள் ஒரு வருடத்துக்கு பத்து லட்சம் பேர் வெளியே வரான். முதல் தலைமுறை வாக்காளர்கள் அதுல அஞ்சு லட்சம் பேரை உருவனாலும் லாபம்டா தூக்கு. ஏன் பத்து லட்சம் பேரை தாவேக்காவுக்கு தான் வாக்களிப்பான். அதுல இருந்து தூக்கு. முக்கியமா இளைஞர்கள், நம்ம அப்பாவையும் தாத்தாவையும் ஏமாத்துற மாதிரி இந்த தலைமுறை ஏமாத்த முடியாதுன்றது தெரிஞ்சு போச்சு. இந்த பசங்க நம்ம ஏதாவது ஒரு பொய்ய சொன்னோம்னா அந்த பொய்ய பேசி முடிச்சு மேலே இறங்குறதுக்குள்ள வச்சு செஞ்சிடறாங்களா விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு கனவுல கூட இவங்க நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு கூட்டத்துக்கிட்ட நம்ம சிக்குவோண்டான்னு சிக்கிட்டாங்க. இங்க நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனா அங்க உக்காந்துக்கிட்டு இவர்களுக்கு கொள்கை தெரியுமா, எங்களுக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் அனுபவம், அரசியல் அனுபவம் இருக்கு தெரியுமா, அந்த அனுபவம் என்ன தெரியுமா, இவர்களை எப்படி ஏமாத்தலாம், எப்படி கொள்ளையடிக்கலாம், எப்படி இந்த மக்களை மடைமாற்றி விலைக்கு வாங்கலாம், இல்லைன்னா இவர்களுடைய வாக்குகளை எப்படி திருடலாம். ஒரு இடத்துல கலவரமோ இல்ல இந்த இயற்கை சீற்றங்கள் நடக்குதுன்னு வச்சுங்களேன், ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு, அந்த கலவரத்தால மக்கள் பாதிக்கப்படுவாங்க. இன்னொன்னு, அந்த கலவரத்தை பயன்படுத்தி உள்ள புகுந்து கிடைக்கிறதெல்லாம் சுருட்டி விடுவாங்க.
தவெக தா தவெக ஸ்கிட்டு போடு, ஸ்கிட்டு.
இந்த பிரியாணி அண்டாக்காக போய் பாக்ஸிங் போடுறது, மசாஜ் சென்டர்ல போய் பாக்ஸிங் போடுறது.
தவெக தவெக ஆர்ப்பாட்டம் ஸ்கிட்டு போடு,
ஏங்க, இதே வேலூர்ல இதே இடத்துல ஆளுங்கட்சியோட ஒரு மீட்டிங் நடந்தது.
ஸ்கிட்டு ஸ்கிட்டு போடுறா. விஜய் கட்சி ஆர்ப்பாட்டம்.
ஒரு கடை போட முடியுமா?
சரி, ஓகே ஓகே ஓகே.
இங்க போய் அந்த கடையை ஏன் போட்டீங்கன்னு அடிச்சாங்களா இல்லையா? கடையை மூடுன்னு சண்டை போட்டாங்களா இல்லையா? அண்ணன்மார்கள்லாம் இவ்வளவு கடை நடத்துறாங்களே, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. அவங்களுடைய வியாபாரம் முக்கியம், அவங்களுடைய வாழ்வாதாரம் முக்கியம். அவர்களுக்கும் சேர்த்து தான் நாங்க போராடுறோம். அவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்காம போராடுறோமே. இதை விடவா ஒரு கொள்கை கூட்டம் வேணும்? உங்களுக்கு எழுபத்தஞ்சு வருஷம் அனுபவம் தேவைப்படுது. எதுக்கு? கொள்ளை அடிக்கிறதுக்கு, குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கறதுக்கு, அந்த குடும்பங்களை வெளிநாடுகள்ல செட்டில் பண்றதுக்கு, அதை மறைக்கிறதுக்கு, திரும்ப ஆட்சிக்கு வர்றதுக்கு, திரும்ப கொள்ளை அடிக்கிறதுக்கு.
அவங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டுங்கப்பா.
இதற்கு உங்களுக்கு எழுபத்தஞ்சு வருஷம் அனுபவம் தேவை. இதையெல்லாம் உடைச்சு உங்க முகத்திரியை கிழிக்கிறதுக்கு எங்களுக்கு இந்த ரெண்டு வருஷம் அனுபவம் போதும்.
முரளி நோ கம்முன்னு வேணாம் அப்படின்னு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொன்ன உடனே தூக்கம் போயிடுது. கல்யாணம் வீட்டுக்கு போனாலும் புலம்பல், கட்சி கூட்டம் நடத்தினாலும் புலம்பல். ஏம்பா நம்ம கட்சிக்காரங்களை பார்த்து யாராவது இந்த தலைவராக பயப்படுவாங்களா? உங்களை எல்லாம் நினைத்தால் நம்மவர்கள் விடிந்தால் என்ன பிரச்சனையை கொண்டு வருவீர்கள் என்று தெரியாமல் தூக்கமே போச்சுன்னு புலம்புறார் முதல்வர். இதுக்கு நம்மளா காரணம்? நம்மளும் ஒரு காரணம். ஆனா அவர்களுக்கு இந்த பயத்தை விதைத்தது சொந்த கட்சிக்காரங்க. அமைச்சர்கள் பேசுற பேச்சுக்கள், அவர்கள் நடந்துக்கிற விதம், இதெல்லாம் கொள்கை கூட்டமா? எழுபத்தைந்து வயது கொள்கை கூட்டம். முக்கிய மூத்த அமைச்சர் மேடையில நின்று ஆபாசமா பேசுறாருங்க.
அண்ணா வணக்கண்ணா.
பெயருக்கு பதவியிலிருந்து தூக்கிட்டு ஆறு மாசம் கழிஞ்ச உடனே என்னடா ஏதோ சாங்கியத்துக்கு தூக்குன மாதிரி தூக்கிட்டு திரும்பவும் அதே பதவியை கொடுத்துட்டீங்கன்னு கேட்கிற மாதிரி இந்த மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
இந்த இந்த தாவேக்கு ஆர்ப்பாட்டத்தில் என்ன அங்கே யார் அண்ணாமலையா சார்?
நம்ம பசங்க எதையும் மறக்க மாட்டாங்க.
யார்?
ஒரு ஒரு நாளும் எடுத்து செய்யறாங்க. இதையெல்லாம் பார்த்து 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 பயம்.
ஆ ஆ யாருண்ணா அது?
எப்பா எஸ்ஐஆர் பத்தி கொஞ்சம் பேசுப்பா.
ஆ ஆ எதுவும் சொல்லலையா ஆஃபீஸில்?
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இந்த எஸ்ஐஆருக்கு முழு பேரே தெரியாத இளவரசரை வைத்துக் கொண்டு இவர் ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, முதல்ல எஸ்ஐஆருக்கு முழு வரும் தெரியுமா?
சரி, நான் கேட்டு ஆஃபீஸில் ஆ கேட்டு சொல்கிறேன்.
இவ்வளவு வரலாற்று தரவுகளோட எடுத்து இந்த இந்த மேடையில நின்று மக்கள் முன்னாடி எடுத்து பேசுறாங்களே, இந்த பசங்களை பார்த்து நீங்க என்ன சொல்றீங்க?
சரி சரி சரி, ஓகே, வா
அணில் குஞ்சுகள். எனக்கு பாரதியார் ஞாபகம் வர்றாரு.
வா வா வா. ம்.
அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டில் பொந்திர வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சொன்றும் மூப்பொன்றும் உண்டோன்னு கேட்டாரு. இன்னைக்கு இங்க நிக்கிற எல்லாரையும் எனக்கு அக்னி குஞ்சுகளாக தெரிகிறது. இப்படி ஒரு கூட்டத்தை வழிநடத்த ரொம்ப பொறுமை அவசியம். அண்ணன் ஏன் இவ்வளவு பொறுமையா பேசுறாரு? இந்த பொறுமை இருந்தால்தான் இந்த இளைஞர் கூட்டத்தை வழிநடத்த முடியும். ஒரு வார்த்தை தவறா பேசினா அந்த தீப்பொறி விளக்கையும் ஏற்றும் ஊரையும் கொளுத்தும். விளக்கேற்றி மக்களின் மனதில் இன்று விதைந்து நிற்கிறார் தளபதி அவர்கள். அவருடைய கலப்பு கரத்தை வலுப்படுத்த வேண்டுமா கூடாதா?
இதற்காக தான் இன்னைக்கு பேசுறோம். வாக்குரிமை இது அடிப்படையில நம்ம புரிஞ்சுக்கணுங்க. சும்மா நமக்கு ஒண்ணும் வந்துடல. நான் சொல்றதை நினைச்ச உடனே சும்மா வந்துடா திமுக காரன் சொன்னது ஞாபகம் வந்துடாது. நமக்கு வாக்குரிமை சாதாரணமா கிடைக்கல. இந்த வரலாற்று தலைவர் நம்ம புரிஞ்சுக்கணும். சுதந்திர இந்தியாவில் நமக்கு வாக்குரிமை வந்த பொழுது இருபத்தி ஓரு வயது பூர்த்தியான ஒவ்வொருக்கும் வாக்குரிமை அப்படின்னு கொடுத்தாங்க. அதற்கு முன்னாடி வாக்குரிமை எப்படி இருந்தது தெரியுமா? அடிமை இந்தியாவுல நில சுகாதாரர்களுக்கு வாக்குரிமை, வரி செலுத்துபவர்களுக்கு வாக்குரிமை, படித்தவர்களுக்கு வாக்குரிமை, முக்கியமாக பெண்களுக்கு வாக்குரிமை இல்லை. முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்து சட்டம் இயற்றியது சென்னை மாகாணம். இந்தியாவிலேயே அடிமைப்பட்ட இந்தியாவிலே, சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இது குடியரசு நாடுன்னு அறிவிக்கும் பொழுது வெள்ளைக்காரன் நம்மளை பார்த்து சிரிக்கிறான். இந்தியர்களால் அவங்களால ஆட்சி செய்யவே முடியாது, இந்தியர்களால் அவர்களை நிர்வகிக்க தெரியாது, இவர்கள் எல்லாம் சிதைந்து போவார்கள். நாங்க டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டம் எழுபத்தைந்து ஆண்டு சுதந்திர இந்தியாவுல எல்லோருக்குமான சட்டமா இன்னுக்கும் பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல முதல் பொது தேர்தல் நடக்குது. அந்த பொது தேர்தலை உலகமே உத்து பாக்குது. சாதாரணமா இல்ல, உலகமே. இவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட நாட்டுல எப்படா ஜனநாயக முறைப்படி இவங்க தேர்தல் நடத்திடுவாங்க? அன்றைக்கு இருந்த தலைவர்கள் சுதந்திர போராட்ட வேட்கையில் வெள்ளையர்களை எடுத்து போராடிய வேட்கையில் இருந்தவர்கள், தன்னலமற்று பொதுநலத்தோடு அவர்கள் வகுத்த சட்டங்கள் இன்றும் நம்ம பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். முதல் தேர்தல்ல நம்மளுக்கு வாக்குறுதி கொடுத்து ஒன்றரை வருடங்கள்ல தேர்தல் ஆணையம் அமைச்சு எல்லோருக்கும் வாக்குரிமையை கொடுத்து எல்லோரையும் வாக்கு செலுத்த வச்ச இந்த நாட்டுல இன்னைக்கு உங்க வாக்குரிமையை ரொம்ப சாதாரணமா புடிங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அதை நம்ம உடைக்கணும். எதிர்க்க ஆளே இல்லைன்ற எண்ணம் தான் ஜனநாயகத்தின் மிகப்பெரிய ஆபத்து. இன்னைக்கு எதிர்க்க நாங்க வந்திருக்கோம், இந்த மக்களுக்கு நாங்க எடுத்துக்கொண்டு போய் சேர்ப்போன்னு மார் தட்டிக்கிட்டு தன்னுடைய துறையில உச்சத்துல இருக்கும் பொழுது அந்த துறையை ஒதுக்கி உதறி தள்ளிட்டு மக்களுக்காக இன்னைக்கு தரையில இறங்கி போராட வந்திருக்காரு ஒரு மனுஷன். சொர்க்க வாழ்க்கைங்க, சொர்க்க வாழ்க்கை. அதை விட்டுட்டு இன்னைக்கு சாலையில இறங்கி நான் பேசுறேன், மக்களோட போராடுற நிக்கிற ஒரு மனுஷனை பார்த்து என்ன ஏளனம். இதெல்லாம் பயத்தின் வெளிப்பாடு. இது ஒவ்வொன்றும் பயத்தின் வெளிப்பாடு. அதுதான் சொல்றேன், ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுந்தா யாரையாவது ஏவி விடணும். நீ போய் கடி, குட்டி சாத்தான ஏவி விடுற மாதிரி, இந்தா நீ போய் விஜய கடி, நீ போய் தாவைக்காவை திட்டு, இந்த நீ இங்க அவங்களெல்லாம் பேசக்கூடாதுங்க, அண்ணா அவங்களெல்லாம் சீண்டத்தகாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, கெட்டு போனதுகள்லாம் நம்ம தொட்டு கூட பார்க்க கூடாது. அதெல்லாம் அது அதை நம்ம பேசவே வேண்டாம். நம்மளுடைய இலக்கு மக்களுக்கான அரசியலை பேசணும், மக்களுக்கான அரசியல்ல போய் நிக்கணும், மக்களோடு நில், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்காக சேவை செய்யு சொன்னாரு. அதைத்தான் பின்பற்றி செல்கிறோம். இன்ற அளவும் இந்த எஸ்ஐஆரை எதிர்ப்பதாக கபட நாடகம் போட்டுக்கிட்டு கேரளாவுல சட்டமன்றத்தில் அவங்க தீர்மானமே போட்டாங்கங்க, கேரளா அரசு ஒத்துழைக்காதுன்னு. நீங்க என்னங்க அக்காடு ஹோட்டல்ல அனைத்து கட்சி கூட்டம்னு கூட்டுறீங்க? நீங்க பண்ற நாடகம் எங்களுக்கு தெரியாதா?
நாங்க அதுல கலந்துக்கலன்னு தவெக வெளியே வந்துருச்சு. தமிழ்நாடு இளைஞர் கட்சி போனோம், எங்கள் கட்சி சார்பாக நான் தான் போயிருந்தேன். அது அனைத்து கட்சி கூட்டமா திமுக கட்சி கூட்டமா தெரியல, கூட்டணி கட்சிகளா கூடி சேர்ந்து அங்கேயும் வசைப்பாடுறது. எங்களுடைய எதிர்ப்பையும் பதிவு செய்து விட்டு தேர்தல் ஆணையத்துக்கும் சில வழிமுறைகளை நாங்க பரிந்துரை பண்ணிட்டு வந்தோம். பயோமெட்ரிக் எங்கெங்கயோ கொண்டு வரீங்க, வீட்டுக்கு வீடு ரேஷன் கார்டுல பயோமெட்ரிக் வச்சு நம்மளால அரிசி பொருள் வாங்க முடியுது. வாக்குகளை ஏன் அதை இப்படி நீங்க அடிஷனலா சேர்க்க கூடாது, பயோமெட்ரிக் முறையை கொண்டு வாங்கன்னு எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு பரிந்துரை கொடுத்திருந்தோம். வாக்கு போட்டாங்கன்னு தெரியும், யார் போட்டாங்கன்னு தெரியுதா? டேட்டாவே கிடையாது. எதை கேட்டாலும் தேர்தல் ஆணையம் மழுப்பலான பதில்கள். தேர்தல் ஆணையரை நியமிப்பதிலேயே பாஜக எந்த அளவுக்கு போயிருச்சுன்னா, நான்கு பேர் கொண்ட குழுவால் நியமிக்க வேண்டிய அந்த அதிகாரிகள் பட்டியல்ல நீதிமன்றத்தையே தூக்கிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் நீதிபதி அங்க இருக்கணும், அதை தூக்கிட்டாங்க. தனக்கு ஏற்றாற் போல சட்டத்தை மாற்றி வளைத்து இந்த மக்களை பாசிச ஆட்சியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகவுடன் இணைந்து திமுகவும் பாசிச ஆட்சியை இங்க செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி மாற்றத்தை இந்த எஸ் ஐ ஆர் எதிர்ப்பு மூலமாக மட்டுமல்லாமல் தொடர்ந்து மக்கள் விரோத போக்குகளுக்கு குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம். மக்களின் உரிமைகளை, அடிப்படை உரிமைகளை, வாக்குரிமை நம்ம அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். எவ்வளவு கஷ்டப்பட்டு செக்கிழுத்து சித்திரவதை அனுபவிச்சு சிறை சென்று நமக்கு வாக்குரிமை கிடைச்சிருக்கு, சுதந்திரம் கிடைச்சிருக்கு. அந்த சுதந்திரத்தை வெள்ளைக்காரர்களிடமிருந்து போராடி பெற்றோம். இன்றைக்கு இந்த கொள்ளைக்காரர்களிடமிருந்து போராடி பெற வேண்டிய உரிமைகளை தளபதி அவர்களின் துணையோடு தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சூளுரைத்து கூறுகிறோம். சமூக நீதி கொள்கைன்னு சொல்லுவாங்க, கட்சிக்குள்ளார இல்ல, அவங்க ஆட்சியில சமூக நீதி இருக்காது. ஆனால் முதல் மாநாட்டிலேயே தங்களுடன் கூட்டணிக்கு வரும் கட்சிகளுக்கு சமூக நீதி அடிப்படையிலேயே நாங்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று சொல்லி சமூக நீதியை கட்சியின் முதல் மாநாட்டிலே பிரகடனப்படுத்தியவர் விஜய் அவர்கள். அண்ணனின் வழியில் இத்தனை அக்னி குஞ்சுகளுடன் அடுத்து அடுத்து வரக்கூடிய போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் மக்களோடு இணைந்து செயல்படுத்துவோம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான தெளிவான பேச்சு. அவருக்கு மட்டும்தான்.